தற்பொழுது சென்னையில் நாஞ்சில் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். துணை பொதுச் செயலர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அறைகூவல் மிகுந்த காலகட்டத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் கடமையாற்றுங்கள் என்று வருகை தந்திருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சொன்னார்கள். எதை குறித்தும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய பயணம் தெளிவானது, நம்முடைய பயணம் தீர்க்க தரிசனமானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கோடிக்கணக்கான விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கை பெற்றிருக்கிற இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற முயற்சியில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம், இதிலே வெற்றி பெறப்போகிறோம் என்று துணை பொதுச் செயலாளர் அவரை சந்தித்து வாழ்த்து பெற்ற அனைவருக்கும் சொன்னார்.
அறைகூவல் மிகுந்த ஒரு காலகட்டம் சொல்றீங்க. இது வந்து டிடிவி தினகரனுக்கா இல்ல அதிமுகவுக்கா?
டிடிவி தினகரனுக்கு.
ஏன் அந்த இவ்வளவு
சார், முதல்ல பதவி பதவி வேணான்னு சொன்னவங்க எல்லாம் ரெண்டு நாள்லயே மனம் மாறி திருப்பி ஏத்துக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
பதவி கொடுத்தவங்க பதவி வேணான்ட்டு போறாங்க, எப்படி சார்?
பதவி கொடுத்தவங்க வானான்ட்டு போயிட்டாங்க, இப்போ ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டாங்க.
இல்ல ரெண்டு நாள்ல அந்த மனம் மாற்றத்துக்கு என்ன என்ன காரணம்?
அந்த மாற்றம் என்ன என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல மறுத்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
மறு மறுத்ததற்கு காரணம் அந்த உதயகுமார் போன்ற அமைச்சர்கள், அந்த போஸ் மாதிரி அவர் ஒரு வெள்ளந்தியான ஆள், அவர் ஒரு கிராமத்து சாயல் உள்ள மனிதர், நல்ல பண்பாளர். அவர்கிட்டே போய் உட்கார்ந்திருந்து மூளை செலவை செய்து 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 அவர் அப்படி அறிவிக்க நிர்பந்தப்படுத்துகிறார். அமைச்சர் என்கிற அதிகாரத்தை அதற்காக பயன்படுத்துகிறார், வேற ஒன்றும் இல்லை.
அந்த ஒரு அமைச்சர் மட்டும் தான் ப- அந்த ஒரு அமைச்சர் மட்டும் தானா இல்ல பரவலா எல்லாரும் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த ஒரு அமைச்சர் மட்டும் தானா இல்ல எல்லா அமைச்சரும் தான்?
பரவலாக எல்லாரும் பண்ணுவாங்க.
இந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் பேசும்போது கூட கட்சியை வீழ்த்த நினைக்கிற நினைக்கிறவங்க விழுந்து போவாங்கன்னு சொல்றாங்க. தொடர்ச்சியா அமைச்சர்களும் சரி முதல்வரும் சரி இந்த மாதிரி தான் பேசிட்டு வராங்க. நீங்க ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க, அவங்க ஒரு நிலைப்பாடுல இருக்காங்க.
அமைச்சர் ஜெயக்குமார் சொ அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லும் பொழுதும் அம்மாவின் ஆன்மா அவர்களை மன்னிக்காது அப்படின்னு மென்ஷன் பண்றாரு.
பன்னீர்செல்வத்தின் கையிலிருந்து அம்மாவின் ஆன்மா இப்போ ஜெயக்குமார் கஸ்டடியில் வந்துருச்சா? என்னங்க இது?
இல்ல முதலமைச்சருக்கு பதில் சொல்லுங்க.
ஆ
முதலமைச்சர் இந்த மாதிரி பேசியிருக்காரு, வீழ்த்த நினைப்பவங்க விழுந்து போவாங்கன்னு சொல்றாரு.
ஆ என்ன சொல்றாரு? ஆ
இந்த கட்சியை வீழ்த்த நினைப்பவங்க
அவர் பன்னீர்செல்வத்தை தான் சொல்லியிருப்பார். வீழ்த்த நினைக்கிறதே அவரு தானே.
அவர் தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு.
யாருக்கு?
இந்த கட்சி இதுவாகிறதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
யாரு?
ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறார்.
அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் தானே பேசுகிறார். இந்த குடும்பத்தை விலக்கி வைத்துக் கொண்டுதான் பேச்சுவார்த்தை என்று சொல்லுகிற பொழுதே புரியவில்லையா உங்களுக்கு? அவருக்கு வாழ்வு தந்து, அவருக்கு வசந்தம் தந்து, அவருக்கு முகம் தந்து, அவருக்கு முகவரி தந்து எல்லாம் செய்த இந்த தலைமையை காட்டி கொடுக்க வேண்டும் என்று ஏன் முடிவுக்கு வந்தார் என்பதை அவர் வெட்ட வெளிச்சமாக ஒரு நாள் சொல்ல வேண்டிய காலம் வரும்.
தினகரனுக்கு ஏன் இந்த அறைகூவல் மிகுந்த காலகட்டமா இது மாறி இருக்கு?
ஆமாம், இப்போ தமிழ்நாட்டில் முதலமைச்சர் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, பத்து பன்னிரெண்டு பேர் ஆயிட்டான். நாங்கள் டிடிவி தினகரனை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகணும்னு எங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும், நூறாண்டு காலம் இந்த கட்சியும் ஆட்சியும் இருக்க வேண்டும் என்று அம்மா சொல்லிவிட்டு போனதை அமல்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதுக்கிடையில் அவன் அவன் புறப்பட்டுட்டான்.
சார், திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றாரு, அரசு அதிகாரிகள் வந்து ஆஹ், அரசுக்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு, பேச்சுல பேசியிருக்காரு.
அப்படி அவர் சொல்லியிருக்க கூடாது. அவர் தன்னுடைய பொறுப்பை உணராமல் பேசியிருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
சார், இப்போ புதிய நிர்வாகி புதிய நிர்வாகி பட்டியலை வந்து அறிவிச்சிருக்காங்க.
அர ஆ புதிய ஆ
ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் அறிவிச்சிருக்காரு அவர்.
ஆமாம்,
ஆனால் பாதி பேர் தான் வந்திருக்காங்க, பாதி பேர் மேலே வரல.
சார் நீங்க கேமரா பாருங்க
சிலர் வந்து வெளிப்படையாகவே
பாதி பேர் தான் வந்திருக்காங்களா?
சார், கேமரா பாருங்க சார்.
வெளி வெளிப்படை.
எல்லோரும் வந்தாகிவிட்டது. இன்னைக்கு கூட எல்லாரும் வந்தாச்சு. புதிய நிர்வாகிகள் பட்டியலை அறிவித்த அன்னைக்கே பாதி பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கே எல்லாரும் வந்தாச்சு.
இப்ப நேற்று முதல்வர் வந்து இரண்டு அணிகள் விரைவில் ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த இரண்டு அணிகள் ஒண்ணு வந்து அவர் இன்னொரு அணின்றது யார் சார்?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல நீங்க அதாவது அவரு அவர் போ அவர் எந்த அர்த்தத்துல சொல்றாரு? ஓபிஎஸ் அணின்ற அர்த்தத்துல அவர் பேசுறாரு.
முதலமைச்சர் அளவுக்கு கற்பனை செய்கிற வல்லமை எனக்கு இல்லை.
அப்ப அந்த இரண்டு அணி இணைவது என்பது கற்பனைன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, அவர் அவர் எந்த அணியை சொல்றாருன்னு தெரியலையே.
தினகரன் பங்கேற்கும்
சார், இந்த இரண்டு அணிகளையும்
அப்ப அவர்
கூட்டங்கள்ல வந்து அமைச்சர்கள் பங்கேற்பாங்களா?
ஆ
சார் கேமரா பாருங்க சார்.
தினகரன் பங்கேற்கும் கூட்டங்கள்ல அமைச்சர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா?
எந்த மாவட்டத்தில் கூட்டம் நடைபெறுகிறதோ அந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்.
அழைப்பு விடுக்கப்படுமா?
முதல் கூட்டத்துக்கான ஏற்பாடுகள்
மாவட்ட செயலாளர்களுக்கு அமைச்சர்கள்
அழைப்பு அழைப்பு விடுக்கப்படும்.
பொறுப்பாளர்கள் மட்டும்தான் வருவாங்களா இல்ல?
வருவாங்களா?
அந்த அந்த மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்படும்.
இல்ல, இது வரைக்கும் கட்சியினுடைய தலைமை பதவி தான் வேணும்னு கேட்டவங்க திடீர்னு இப்போ ஆட்சிக்கு வந்து முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றீங்களே,
ஆமா, நான் சொன்னேன், அவர் சொல்லல.
இல்ல நீங்க சொல்றீங்க, அதுக்கு என்ன காரணம்?
நான் சொ நான் சொல்றேன்.
இரண்டுமே இவர் கையில தான் இருக்கணுமா?
ஆ
இரண்டுமே தினகரன் கையில, ஆட்சியும் கட்சியும் ரெண்டுமே வேணுமா?
எதிர்காலத்தில் அவர் கையில் இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்பதான் இந்த குழப்பம் இல்லாமல் இருக்கும்.
இல்ல, தினகரன் மீது நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு தீராத காதல் வந்து என்ன காரணம்?
இப்படி ஒரு தலைவன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார்.
அப்படி தலைமை பண்புன்னு நீங்க என்ன பாக்குறீங்க அவர்கிட்ட?
ஒரு ஜனநாயக பண்பு, எல்லோரையும் சந்திக்கிறார், எளிதாக கரைகிறார், எல்லோரிடத்திலும் கொடுக்கிற மனுக்களை வாங்கி படித்து பார்க்கிறார். எல்லோருடைய குரல்களும் அவருடைய காதில் மனதில் அவர் உள்வாங்கிக் கொள்கிறார். நான் கலைஞரிடத்தில் பழகியிருக்கிறேன், அண்ணன் ஸ்டாலினிடத்தில் பழகியிருக்கிறேன், வைகோவிடத்தில் ப பதினெட்டு ஆண்டு காலம் பழகியிருக்கிறேன், அம்மாவிடத்தில் கூட நான் பழகியிருக்கிறேன். ஆனால் ஒரு டெமோக்ராட்டிக் குவாலிட்டி உள்ள தலைவர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு டிடிவி தினகரன் தான்.
இல்ல, பன்னீர்செல்வமும் இது மாதிரி கரைகிறார், எடப்பாடி பழனிசாமியும் கரைகிறார்.
எங்க கரைகிறாரு?
மக்களுக்காக அவங்களுடைய மனுக்களை வாங்குவதும் மக்களிடத்துல போய் பேசுறதும் அவங்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு.
பன்னீர்செல்வம் சொந்த கிணத்திலே தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், கரைகிறார்.